நீலகிரி மாவட்டம் உதகையில் இயங்கி வரும் கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தில் கிராமப்புற நபர்களை தொழில் முனைவோர் ஆக்கும் நோக்கத்தோடு பல்வேறு வகையான பயிற்சிகள் இலவசமாகவே அளிக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் கிராமப்புற நபர்களுக்கான இலவச போட்டோகிராபி மற்றும் வீடியோகிராபி பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இதன் துவக்க விழா இன்று கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. விழாவில் ராகம் தொலைக்காட்சியின் நிறுவனர் சம்பத்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் போட்டோகிராபி மற்றும் வீடியோகிராபி பயிற்சியாளர் ஸ்ரீனிவாசன் மற்றும் கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தின் பயிற்றுநர்கள் சுரேஷ், சங்கீதா, கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தின் அலுவலக பணியாளர்கள் சதீஷ், சுஜிதா மற்றும் உஷா ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முப்பது நாட்கள் நடைபெறும் இந்த இலவச பயிற்சியானது தினசரி காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து மாலை ஐந்து முப்பது மணி வரை நடைபெறும். இந்த பயிற்சிக்கான உபகரணங்கள் மற்றும் காலை மதிய உணவு முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட உள்ளது.
ராகம் டிவியுடைய முதலாளி. அதே மாதிரி ஒவ்வொரு டைம் நம்மளுடைய இன்ஸ்டிடியூட்ல எந்த ஒரு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணாலும் அதை முதல்ல வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறதுல வந்து முதல் இடத்துல இருக்கிறது நம்மளுடைய ராகம் டிவியும் சம்பத் சார் ப்ளஸ் அவருடைய பையன் பிரணேஷ், இவங்க மூணு பேரும் தான். இவங்க வெறுமனே வந்து சேனல்ல ஒளிபரப்பாம நம்மளுடைய ஃபேஸ்புக்கு, அதே மாதிரி அவங்களுடைய இன்டர்நெட் டிவி எல்லாத்துலயுமே வந்து நம்மளுடைய இன்ஸ்டிடியூட்டை பத்தி எந்த ஒரு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணாலும் அவங்க இமீடியட்டா அதை லான்ச் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய இன்ஸ்டிடியூட்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறாங்க, இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இது வரைக்குமே நாங்க நடத்தின போட்டோகிராஃபி வீடியோகிராஃபி ட்ரைனிங்னால ட்ரைனிங்ஸை ஸ்பான்சர் பண்றது ராகம் டிவி தான். நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தாலுமே அங்க போட்டிருக்கோம், ராகம் டிவி கனரா வங்கி இணைந்து நடத்தும் அப்படின்னு தான் போட்டிருக்கோமே தவிர கனரா வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் வழங்கும் அப்படின்னு நாங்க போட்டிருக்க மாட்டோம். மற்ற எல்லா ட்ரைனிங்க்கும் அப்படி போடுவோம். பட் இந்த போட்டோகிராஃபி வீடியோகிராஃபி ட்ரைனிங் மட்டும் இவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்றாங்க. அதுவும் தாண்டி இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்க படிக்கிறவங்களுக்கு வந்து லைவ் ப்ரோக்ராம் எப்படி நம்ம பண்றோம் அப்படிங்கறது எல்லாமே வந்து அவங்க நிறைய டைம் இங்க வந்து டெமோ காட்டியிருக்காங்க. இப்போ ராகம் டிவியில லைவ் போயிட்டு இருக்கிறத இங்கிருந்தே வந்து அவங்க லைவ் டெலிகாஸ்ட் எப்படி பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்க அப்படிங்கிறதே கூட உங்களுக்கு ஒரு செஷன்ஸ் மாதிரி நிறைய பேச்சஸ்க்கெல்லாம் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க.
அதை நிறையா கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து எப்படி அவர் கூட இன்ட்ராக்ட் பண்ணுவீங்க, இல்லை நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறேன் அப்படின்னு கூட சார் சொல்லியிருக்காரு. இடையில நமக்கு சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா சாருங்க அவைலபிளாக இருக்கும்போது அவங்களுடைய யூனிட் வந்து எப்படி அப்படிங்கிறது அவங்க ஸ்டுடியோவுக்கு வந்து நாங்கள் அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு என்னைக்கு அவங்க அவைலபிளோ அப்போ வந்து உங்களை ஸ்டுடியோவுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கும் நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சார்கிட்ட பெர்மிஷன் கேட்டு பார்க்குறோம்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.